மிஸ்கீன்கள் என்றால் யார்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வீடு வீடாக எனக்கு வயிறு பசிக்கிறது, எனக்கு ஆடைகள் இல்லை, உடுத்துறதுக்கு உடைகள் இல்லை, இருக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு வீடு வீடாக சிலர்கள் நம்மளை தேடி வருவார்களே, தன் வறுமைகளை பிறர்களிடத்தில் எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய மனிதர்கள் உண்மையான ஏழைகள் அல்ல. உண்மையான ஏழைகள் என்றால் அவர்கள் உங்கள் பகுதியில் இருப்பார்கள், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருப்பார்கள். ஆனால் அவர்களை நீங்கள் வெளியில் பார்க்கும்போது நல்லா வாழ்கிறது மாதிரி தெரியும், கவலைகளே இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா அவர்கள் சாப்பிட்டு பல நாட்கள் இருக்கும். ஒரு நாளைக்கு அவர்களுக்கு வருமானம் அப்படின்னா 200 ரூபாய் வருமானம் வரும். ஆனால் அவங்க குடும்ப தேவை ஒரு நாளைக்கு 500 ரூபாய் இருக்கும். கிடைக்கிற அந்த 200 ரூபாயில் தன்னுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டு இருக்கிற வறுமைகளை தன்னோடு அடக்கி கொண்டு அல்லாஹ்விடத்தில் முறையிடக்கூடிய மனிதர்கள்தான் மிஸ்கீன்கள்.